வணக்கங்க. டிசம்பர் 6ஆம் தேதி மாலை 6 மணிக்கு முதலாம் சனிக்கிழமை, நீங்கள் எங்கே இருந்தாலும் நம்ம நாகர்கோவிலில் இருக்கிறதான பழைய பிரியம் திருமண மண்டபம் எஸ்ஜிஎஸ் டீலர் ஹாலில் உங்கள் எல்லாரையும் நீங்கள் வாங்கன்னு சொல்லி நான் மனசார வரவேற்கிறேங்க. நம்ம அன்பின் உள்ள ஊழியங்கள் சார்பாக நடைபெறுகிறதான அன்பின் கிறிஸ்துமஸ் கூடுகை அங்கே நடக்கு. அது மட்டும் இல்லாமல் சென்னையிலேருந்து பாஸ்டர் டென்னி ஜினாஸ் ஜான் அவங்க வந்து ஆராதனையோடு கர்த்தருடைய வார்த்தையும் கொடுக்க இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. குடும்பமாக வந்து தேவ ஆசீர்வாதத்தை பெற்று செல்ல உங்களை அன்போடு நான் வரவேற்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, நம்ம அன்பின் உள்ள ஊழியங்கள் சார்பாக ஆதரிக்கப்படுகிற அநேக குடும்பங்கள் அன்றைய தினம் கர்த்தர் அவங்களோட வாழ்க்கையில செஞ்ச நன்மைகளை சொல்லி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த போறாங்க. ஸோ நீங்க குடும்பமா இந்த கூட்டத்துக்கு கலந்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வருவீங்கன்னு சொல்லி நான் ஆசையோட காத்திருக்கிறேன். நம்ம ஏசப்பாவும் உங்க வருகைக்காக காத்திருக்கிறாங்க. ஸோ நீங்க எங்க இருந்தாலும் சரி, டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி முதலாம் சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு எஸ்ஜிஎஸ் டீலர் ஹாலுக்கு நீங்க தயவா குடும்பமா வந்து இந்த கூட்டத்தில் பங்கு பெறும்படி அன்போடு நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். God bless you. சாரிங்க, ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அன்னைக்கு குட்டி பாப்பாங்க பெரியவங்கெல்லாம் வந்து பாட்டு பாடுவாங்க, சின்ன பிள்ளைங்க ஸ்கிட்டெல்லாம் நடிச்சு காட்டுவாங்க. அப்படின்னா கலை நிகழ்ச்சியெல்லாம் உண்டு. ஸோ நீங்கள் கட்டாயம் இந்த கூட்டத்துக்கு வந்து தேவ ஆசீர்வாதத்தை பெற்று செல்ல உங்களை எல்லாரையும் நான் அன்போடு வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். God bless you.